இருக்கிறது. எவனொருவன் தன் சிந்தையை தூற்றுகின்றானோ அவனுக்குள் நான் அமிழ்ந்து அவன் பிரபஞ்சத்தில் உயர்வு நிலை ஏற்படும் என்பதை அகத்தியன் உணர்த்துகின்றோம். அது எவ்விடம் இருந்தாலும் அவன் நானை அமிழ்த்துகின்ற பொழுது அவன் அவ்விடத்தில் உயர்கின்றான் என்பது நீர் பணியாற்றுகின்ற இடங்களிலும் உமக்கும் புரியும். எவ்விடத்தில் எவ்வாறு நடந்து கொள்வது, இயல்பு நிலையில் எவ்வாறு நடந்து கொள்வது, தான் சென்று ஆற்றுகின்ற பல்வேறு நேருக்கு நேர் உரையாடல்களில் எவ்வாறு நடந்து கொள்வது என்கின்ற நிலைக்கு தகுந்தாற்போல் உம்முடைய நிலை மாறுபடுகின்றவாறு இந்நான் என்கின்ற நிலை மாறுபடுகிறது என்பதை அகத்தியன் உணர்த்துகிறார்.
அந்த நானை தவிர மற்றொன்று அதுதான் சிவம், அதுதான் உண்மையான நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் அழிந்தால் உள்ளிருந்து ஆற்றல் வெளிப்படும். உள்ளிருந்து ஆற்றல் வெளிப்படும். வெளிப்படுகின்ற ஆற்றலை எவ்வாற்றல் என்று அறிந்து கொள்வதற்குரிய அற்புதமான நிலைதனை அம்மானிடன் உணர்கின்றான். அறிந்து கொள்கின்ற நிலைதனை அவன் உணர்கின்றான். உணர்கின்ற பொழுது தவம், இறை பூஜை, புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளிலெல்லாம் அவன் கலக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் அக்காட்சிதனை, இறை காட்சிதனை காண வைக்கின்றது. நேரும் நேரிலும் காண வைக்கின்றது. அவன் துயில் கொள்ளும் வேலைதனிலும் தவமாற்றும் வேலைதனிலும் அவனை காண வைக்கின்றது. தன் சொப்பன காலங்களிலும் அற்புதமான ஆற்றலை காண முடியும் என்பதும் உண்மை. இது பிரபஞ்சத்தில் ஒன்றோடு ஒன்று பிணைந்த சுழல் நிலை போல் அது வந்து கொண்டிருக்கும். உள்ளுக்குள் இறை சிந்தனை ஓடுகின்ற பொழுது, மாற்று நிலைக்கு இடமில்லாத பொழுது அவன் சிவமாக மாறிக்கொண்டிருக்கின்றான் என்பதே உண்மை. சிவமாக மாறிவிட்டான் என்கின்ற நிலை எப்பொழுது எவ்வாறு வரும் என்பது அவனுக்கும் புரியும், உமக்கும் புரியும். எப்பொழுது எவ்வாறு சிவமாக மாறிவிட்டோம் என்பது உமக்கும் புரியும் என்கின்ற சுய சோதனை நிலைதனை வைத்து அதனை எடை போடுகின்ற தன்மைதனையும் ஒவ்வொரு மானிடனும் உணர்ந்து கொள்கிறான் என்பதே.
தெளிவாக இருக்கு.
அதன் பொருட்டே சூட்சம ஆற்றல் இச்சபையில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. நேரிடையாக கூறுகின்ற பதில் இப்பதில் அகத்தியன் கூறும் பதிலென்று மனதில் கொள்ள வேண்டும். எழுகின்ற வினாக்களுக்கு ஏற்றவாறு சிவமகா வாலைச்சித்தன் என்னும் சூட்சம ஆற்றலிலிருந்து பெறுகின்ற அத்தகைய அளவில்லா ஆற்றலின் மூலமாகவே விடைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான். அகத்தியனுக்குள் இருந்து ஆற்றலை நிகழ்த்தி கொண்டிருப்பவன் சிவமகா வாலைச்சித்தன் என்றே இச்சபையில் யாம் கூற முடியும், கூற அத்தகைய சூட்சம ஆற்றல் அமர்வதற்கு இதை நோக்கி வந்திருக்கின்ற இப்போன்ற நற்சீடர்கள் இறைசீடர்கள் யாவருமே இதுபோன்று வினாக்கள் எங்கு தொடுத்த பொழுதும் அவ்வினாவிற்கு விடையளிக்கின்ற அற்புதமான நிலை, நீர் அளித்ததே உண்மையான விடை என்று ஊர்ஜிதம் செய்கின்ற அற்புதமான ஆற்றலை பெறுகின்ற ஆற்றலை தருகின்ற சபையாக.
அதாவது நமக்கு இருக்கிற ரெண்டு விதமான உணர்வுகள் இருக்கு. ஒன்று வந்து நம்மளோட சுய உணர்வு, இன்னொன்று சிவ உணர்வு. இரண்டுமே நம்ம தான்.
ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. சுய உணர்வு புத்துயிர் பெறுகின்ற பொழுது, சுய உணர்வு தூய நிலையை அடைகின்ற பொழுது, சிவம் என்ற தூய நிலை, தூய பிரபஞ்ச ஆற்றல் உள்ளுக்குள் இருந்து பணி செய்ய தொடங்குகிறது.
சிவ உணர்வு.
அவ்வாறு அது பணி செய்ய தொடங்குகின்ற பொழுது நம் சிந்தை மேலும் மேலும் தெளிவாகி காண்கின்ற காட்சி அனைத்தும் சிவமாக, காண்கின்ற கோலம் அனைத்தும் சிவமாக காண்கின்ற பொழுது இதைவிட ஒரு நற்கருணை, நற்பரிசு, நற்பொருள் இப்பிரபஞ்சத்தில் பூவுலகில் உண்டா? இந்நிலை உயர் நிலை கொண்ட வினாக்களை நீர் எழுப்பிக் கொண்டிருக்கின்றாய் இத்தகைய பிரபஞ்ச மகா சபையில். இவ்வினாவிற்கு விடை அளிக்கின்ற நிலைதனை உள்ளுக்குள் இருந்து அகத்தியன் எடுத்துக்கொண்டிருக்கின்றான். இவ்விடைகளை பெற்று நீரும் உள்ளுக்குள் இருந்து வினாக்களை ஒன்று ஒன்றாக தொடுத்துக் கொண்டிருக்கின்றாய். இதுவே சூட்சமம். இச்சபையில் மட்டுமே இது போன்ற வினாக்களும் வரும், இது போன்ற விடைகளும் வரும். ஆனால் இச்சபையில் மட்டுமே இவ்வினாவிற்கு விடை பெற முடியும் என்கின்ற நிலைதனையும் அகத்தியன் உணர்த்துகின்றான். அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றான். இந்நிலை சென்ற மாசி நாள் முதல் அகத்தியன் புன்முறுவலோடு ஆக்ரோஷ நிலையிலும் அருள் நிலையிலும் இன் முறுவல் நிலையிலும் அருள்பாலிக்கின்ற விடை பகர்கின்ற நிலை மாசி நாளிலிருந்து இச்சபையில் தொடங்கி இருக்கின்றது. இது எங்கும் காணா இறை நிலை, அதிசய அபூர்வ நிலை. என் மானிடனை உமது வாகனத்தின் அருகில் சென்று இதற்கு விடை கூறு என்றால் உம்போல் இருவிழிகளை திறந்து கொண்டு மாற்று மாற்று நிலை கொண்ட வார்த்தைகளையே உதிர்க்க முடியுமே தவிர இது போன்ற இறை வார்த்தை வெளிவராது. இது இறை சூட்சம நூல் அமர்ந்த இறை பிரபஞ்ச மகா சபை. இச்சபை தளத்தில் மட்டுமே இது போன்ற உரைகள் வரும். ஆனால் எங்கு நின்று இறை சூட்சம சபை பற்றிய வினாவை தொடுக்கின்ற போதும் உள்ளிருந்து வருகின்ற பதிலனைத்தும் சூட்சம நூல்களில் இருந்தே என்றும் அகத்தியன் உரைக்கின்றார்.
இல்ல நீங்க எனக்கு ரெக்கார்டிங் சத்தம் வந்துகிட்டே இருக்க. ரெக்கார்டிங்.